வாங்க மக்களே, கத்திரிக்காய் மாங்காய் மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது மாதிரி ஒரு வாட்டி வச்சு பாருங்கள், டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். எண்ணெய் ஊற்றுங்க, கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க, சீரகம் போடுங்க, வெந்தயம் போட்டுக்கணும், வெங்காயம் போடுங்க. உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ மீன் இருக்குதோ அதுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா வதக்கு வதக்குன்னு வதங்க. பூண்டு 4 தட்டி போட்டு தக்காளி போடுங்க, பச்சை மிளகா 2 கீறி போடுங்க. அது வதங்கட்டும். தேவையான அளவு புளி போட்டு கரைச்சி வச்சுக்கோங்க. நாங்கள் கம்மியாக தாங்க போடுவோம் புளிப்பு. தக்காளி போட்டுக்கோங்க, மஞ்சத்தூள், மிளகுத்தூள், தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுன்னு நல்லா கரைச்சிக்கோங்க. தக்காளி வெங்காயம் வதங்கிருந்தால் அதை ஊற்றிடுங்க. நல்லா கொச்சி வரட்டுங்க. 5 நிமிஷம்தாங்க மீன் போட்டு இருக்கணும். மீன் போட்டுங்க, கத்திரிக்காய் போடுங்க. இது மாதிரி குண்டு குண்டாக அரிஞ்சு போடுங்க. மாங்காய் போட்டுக்கோங்க. நல்லா 5 நிமிஷம் கொதிக்கட்டும். சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.